பாருங்கள், இந்த அஞ்சு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த முள் வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கல் கல் கம்பம் இது ஃபுல்லாக பாருங்கள், ரோடு மேலே இருக்குது. இது இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்ரு போனீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரா மொத்தம் இருக்கிறது. இதிலே பம்ப்ஸு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு எல்லாமே இருக்குது இதில். பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு இந்த அஞ்சு ஏக்கரா. ஏக்கரா பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. உக்காந்து பேசினா முன்ன பின்ன முடிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். இதில் ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, எல்லா வசதியும் இதிலே இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ரோட் பாயிண்ட்லேயே தான் இருக்குது. இது ஒரு கொடி வழி, மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உள்ளே வரணும் இந்த இடத்துக்கு வரணுன்னா. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம்தான். இன்னும் அந்த பக்கம் போனால் கிணறு இருக்குது. இந்த எட்ஜில் தான் எடுத்துருக்குறோம். அந்த பக்கம் ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, போரு, போருக்கும் தனியாக ஃப்ரீ சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், இந்த இடம் நல்ல ஒரு அருமையான இடம்தான். ஃபேக்ட்ரிக்கோ இல்லை நிலம் விவசாயம் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் கரெக்டான இடமா தான் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக முள் வேலி போட்டிருக்கு பாருங்கள். இந்த பக்கம் பேக் சைட்லேயும் வீடு இருக்குது. அங்கங்கே கொட்டாய் மாதிரி வீடு இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம்தான். விற்பனைக்கு வந்திருக்கு. இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா முன்ன பின்ன ஏதோ முடிக்கலாம். நம்ம தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த இடத்துக்கு அழகாக ரீச் ஆகிடலாம். மெயின் ரோட்லேருந்து குறுக்கு ரோடு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வரணும். பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம்தான். விற்பனைக்கு.